அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் ஏப்ரல் மாதங்களில் நடைபெறவுள்ள பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத உள்ள தனித்தேர்வர்களுக்கான hall ticket, அதாவது தேர்வுக்கூட நுழைவுச் சீட்டு வெளியிடப்பட்டுள்ளது. அதை இணையதளத்தில் சென்று எவ்வாறு நாம் பதிவிறக்கம் செய்து கொள்வது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசு தேர்வுகள் இயக்ககம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் ஏப்ரல் மாதங்களில் நடைபெறவுள்ள பொதுத் தேர்வுகளுக்கு தேர்வு எழுத உள்ள தனித்தேர்வர்களுக்கான தேர்வுக்கூட நுழைவுச் சீட்டை வெளியிட்டுள்ளது. மாணவர்கள் தங்களது தேர்வுக்கூட நுழைவுச் சீட்டை பதிவிறக்கம் செய்து கொள்வதற்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. W W dot D G E dot T N dot G O V dot I N. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் அரசு தேர்வுகள் இயக்ககம், டைரக்டரேட் ஆஃப் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன். இந்த இணையதளத்தில் தான் தேர்வுக்கான அறிவிப்புகள், time table, result, hall ticket எல்லாமே வெளியிடுவாங்க. இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். ஃபர்ஸ்ட்லேயே hall ticket அப்படிங்கிற ஒரு டேப் இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். March two thousand twenty five higher secondary first year, higher secondary second year, S S L C public examination, private candidate hall ticket download அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுல ஒரு டேப் இருக்கு, டவுன்லோடு hall ticket. இந்த ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். hall ticket download பண்றதற்கான இதுல இரண்டு விதமா உங்களது hall ticket நீங்க டவுன்லோட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட்ல அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்துருக்காங்க. இரண்டாவதாக பெர்மனன்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர். இதுல இரண்டு விதமா நீங்க உங்களது தேர்வு கூட நுழைவுச்சீட்டு பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அப்ளிகேஷன் நம்பர் இருந்துச்சுன்னா அப்ளிகேஷன் நம்பர் செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லது பெர்மனன்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருந்துச்சுன்னா பெர்மனன்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் நம்பர்னா உங்களது application number, date of birth, அதாவது டேட் ஆஃப் பர்த் ஆனது இயர், மந்த், டேட் அந்த ஃபார்மேட்ல என்டர் பண்ணி இந்த கேப்சாவை இங்க என்டர் பண்ணி சர்ச் பண்ணீங்கன்னா உங்களது தேர்வுக்கூட நுழைவுச்சீட்டு திரையில் தோன்றும். அதை நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பெர்மனன்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் செலக்ட் பண்ணீங்கன்னா உங்களது பெர்மனன்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இங்கே என்டர் பண்ண வேண்டும். அதன் பிறகு date of birth, date of birth ஃபர்ஸ்ட்ல இயர், அப்புறம் மந்த், டேட் இந்த ஃபார்மேட்ல என்டர் பண்ணி இந்த கேப்சாவை இங்கே என்டர் பண்ணி சர்ச் பண்ணீங்கன்னா உங்களது தேர்வுக்கூட நுழைவுச்சீட்டு திரையில் தோன்றும். அதை நீங்கள் பதிவிறக்கம் செய்து நகல் எடுத்துக் கொள்ளலாம். பொது தேர்வு எழுத செல்லும் மாணவர்கள் தேர்வுக்கூட நுழைவுச்சீட்டு கையில் எடுத்து செல்ல வேண்டும். தேர்வுக்கூட நுழைவுச்சீட்டு இல்லாமல் எந்த மாணவர்களும் தேர்வு எழுத அனுமதிக்கப்பட மாட்டார்கள். ஆகவே பொது தேர்வு எழுத உள்ள தனித்தேர்வர்கள், அதாவது பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு பொது தேர்வு எழுத உள்ள தனித்தேர்வர்கள் இவ்வாறு இணையதளத்திலிருந்து உங்களது தேர்வுக்கூட நுழைவுச்சீட்டை பதிவிறக்கம் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.